வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஐட்டம் வைஸ் லேபர் ரேட்டு 2025 Episode 3 தான் பார்க்க போறோங்க. ஸோ அதில் மேசனரி ஒர்க்லையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க்கு, பிளாக் ஒர்க்கு, பூச்சு வேலைகள், இதுக்கெல்லாம் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு, சிஎஃப்டி என்ன ரேட்டு வாங்கிட்டு இருக்காங்க லேபர் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படின்னோம்னா நம்ம எல்லா ஒர்க்கையும் சேர்த்து வந்துருங்க, மேசன் ஒர்க் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஒரு சில பேர் வந்து ஐட்டம் வைஸ் கொடுப்பீங்க. ஸோ ஐட்டம் வைஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு ஐட்டம்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் ஒர்க்கு. பிரிக்கை வச்சு கட்டினோம்னா அது பிரிக் மேசன்ரி, சாலிட் பிளாக் வச்சு கட்டினோம்னா அது பிளாக் மேசன்ரி. ஸோ இதுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு மாறுபடுங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஐட்டம் வைஸ் ரேட்டு செஞ்சு நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செங்கல் செவுரு, அதாவது முழுக்கல் வரி அப்படின்னு சொல்லுவாங்க, 9 இன்ச்சு வாளுங்க. ஸோ அந்த செங்கல் செவுரு கட்டுறக்கு நமக்கு வந்து சிஎஃப்டி கணக்கில் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஎஃப்டி கட்டுறக்கு செங்கல் செவுரு 40 to 45 ரூபா வந்து வாங்குறாங்க. இதே செங்கல் வந்து அரைக்கல் வரி அப்படின்னு சொல்லுவாங்க, 4.5 இன்ச்சு வாளுங்க. ஸோ ஒரு கல்லை மட்டும் அப்படியே வச்சு வச்சு கட்டிட்டு போகிறது அரைக்கல் வரி அப்படின்னு சொல்றதுங்க. முழுக்கல் வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு. ஸோ இந்த பிரிக் ஒர்க்கில் வந்து அரைக்கல் வரி கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்கொயர் ஃபீட்ல சொல்லுவாங்க. ஸோ ஸ்கொயர் ஃபீட்ல சொல்லும்போது இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 to 33 ரூபா வந்து லேபர் வந்து வாங்குறாங்க ஐட்டம் வைஸ் சார்ஜ்லிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஒர்க்குங்க. ஸோ பிளாக் ஒர்க்லேயே நமக்கு லைட் வெயிட் பிளாக் இருக்குது, அதுக்கப்புறம் சாலிட் பிளாக் எல்லாம் இருக்குதுங்க. லைட் வெயிட் பிளாக்னா இந்த ஏஐசி பிளாக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து லைட் வெயிட் பிளாக்குங்க. ஸோ அது ரெண்டு ரகத்தில் வாங்குவாங்க. ஒன்று கல்லு கணக்குலையும் வாங்குவாங்க, இன்னொன்று ஸ்கொயர் ஃபீட்லையும் வாங்குவாங்க. ஸோ கல்லு கணக்கில் ஸ்மால் வில்லேஜில் கல்லு கணக்கு வாங்கிக்கிறாங்க, சில பேருக்கும் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்குறாங்க. ஸோ ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன அப்படின்னு பார்ப்பாங்க. 9 இன்ச்சு 8 இன்ச்சு நமக்கு லைட் வெயிட் பிளாக் நம்ம பண்ணணும் அப்படின்னோம்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து லேபர் வந்து 24 to 26 ரூபாய் வாங்குறாங்க. இதே லைட் வெயிட் பிளாக்ல வந்து 4 இன்ச்சு 6 இன்ச்சு கல்லை வச்சு கட்டணும் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 21 to 22 ரூபாய் வந்து வாங்குறாங்க. இதே நீங்க வந்து கல்லு கணக்கு போட்டீங்கன்னா இதுல இருந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா நமக்கு குறைச்சி வாங்குவாங்க. அடுத்து சாலிட் பிளாக்குங்க, மோல்டு கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மோல்டு கல்லுல வந்து மெஜாரிட்டி 8 இன்ச்சில இருந்து வருதுங்க, 9 இன்ச்சு ரேர் தான். So 9 inch 8 inch solid block mould கல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 28 to 29. ஏன்னா வெயிட் அதிகம்னாங்காட்டி இதை கேரி பண்றது சிரமங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு 6 இன்ச்சு சாலிட் மோல்டு கல் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 23 to 24 ரூபா வாங்குறாங்க. இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோருங்க. இன்னும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போது இன்னும் 1 ரூபா சேர்த்து கேட்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூச்சி வேலைங்க. ஸோ பூச்சி வேலையில எல்லாமே உள்ள வந்து சாரம் போட்டு பண்றதையும் சேர்த்து தான் இந்த ரேட்டுங்க. அதாவது முட்டு அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்களே போட்டு கட்டி பண்ணிக்குவாங்க. சீலிங் பிளாஸ்டிங், சீலிங் பூச்சி வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சதுரடிக்கு வந்து 21ல இருந்து 22 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து உள்ள வந்து வீட்டுக்குள்ள பூசுறது இன்னர் வால் பார்ட் பிளாஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இதுல சாரம் போடணும் அப்படின்னாலும் 7 அடிக்கு மேலே இவங்க சாரமே இவங்களே போட்டுக்குவாங்க முட்டு இருந்ததுன்னா. இதுக்கு வந்து சதுரடிக்கு வந்து 19ல இருந்து 20 ரூபா வாங்குறாங்க. வெளிப்பூச்சிக்குங்க அவுட்ரு வால் பிளாஸ்டிக் பாத்தீங்கன்னா சதுரடி 24 to 25 வாங்குறாங்க. இதில் வந்து இவங்களே சாரம் போட்டு பண்ணிக்குவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஜானரி ஃபிக்ஸிங், அதாவது கிரில் வைக்கிறது, விண்டோ வைக்கிறது, இந்த மாதிரி சேஃப்டி கிரில்லாம் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரடிக்கு 50 ரூபா. இது ரேரு தானுங்க. இந்த மாதிரி ஐட்டம் ஆஃப் ஒர்க் வரும்போது மட்டும் என்ன பண்ணிடுவாங்க, லேபருக்கு கொடுத்துருவாங்க மேக்ஸிமம். ஸோ மேலே இருக்கிற மீதி ஐட்டம் ஆஃப் ஒர்க் எல்லாமே கண்டிப்பாக பண்ணோம்னா இந்த ரேஞ்சஸ்குள்ளே தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் டைல்ஸ் சம்மந்தமாக பார்ப்பேங்க. Thank you.